அப்புறம் முதல்ல கமிஷனராக வந்திருக்கீங்க. அதனால் சட்டம் ஒழுங்கு பற்றி எப்படியும் தேர்தல் பாதுகாப்புக்காக நீங்கள் என்ன ஸ்பெஷலிஸ்ட் எதிர்பார்க்குறீங்க அதை பற்றி.
நான் திருநெல்வேலி மாநகரத்தில் 12 வருடங்களுக்கு முன்னால் டிசி லா அண்ட் ஆர்டராக பணிபுரிந்துள்ளேன். இன்றைக்கு திருநெல்வேலி மாநகர காவல்துறை ஆணையராக பதவியேற்றுள்ளேன். என்னை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். மற்றபடி வரவிருக்கின்ற மக்களவைத் தேர்தலுக்கு அரசு கொடுக்கக்கூடிய அனைத்து உத்தரவுகளையும் election commissions code of conduct அமல்படுத்துவதிலும் என்னுடைய ப்ரியாரிட்டி இருக்கும்.
சிட்டி இப்போ போக்குவரத்துல ரொம்ப சம்பிச்சு போயிருக்கு சார். பழைய பேருந்து நிலையம், சாலைகள் போடுறது, பாலம் போடுறதுன்னு சொல்லி நிறைய இருக்கு. அந்த போக்குவரத்தை எப்படி சார் சமாளிக்க போறீங்க?
தனியார் பேருந்துகளோட ஆதிக்கமும் நிறைய இருக்கு சார்.
விதிமுறைகள் மீறல்கள் அதிகமாக இருக்கு.
நீங்க ஏற்கனவே டிசியா இருக்கும்போது பார்த்துருப்பீங்க, அது இன்னும் மாறல, அதே நிலை தான் இருக்குது. அப்புறம் அந்த பள்ளி மாணவர்கள் பைக் ஓட்டுறது, அந்த ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நடக்கிறது, இந்த ரேஸ் பைக் ஓட்டுறது, அந்த மாதிரி விஷயங்களும் இன்னும் கட்டுப்படுத்தப்படாமல் அதே நிலை தான் தொடருது.
ரேஸ் ரேஸ்
அது போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சிறிய மாநகரம் இருந்தாலும் அந்த டிராஃபிக் கன்ஜஷன் ரெகுலேஷன்ஸ் அந்த பேட்டர்ன் எல்லாம் ஸ்டடி பண்ணிவிட்டு என்ன விதமான நடவடிக்கை எடுத்தால் சரியாக இருக்குமோ, மக்களுக்கும் இடையூறின்றி மற்றபடி அனைத்து தரப்பினரையும் கலந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான ஒரு தீர்வை நோக்கி அணுகுமுறை இருக்கும். பள்ளி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறை சார்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் போய் சாலை விதிகளை பற்றியும் போக்குவரத்து விதிகளை பற்றியும் அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி விபத்துக்கள் நேராத வண்ணம் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுவோம். இதற்கு வந்து ஏற்கனவே டிராஃபிக் வார்டன்ஸ் இருப்பாங்க, ஸ்கூல்ஸ்லேயும் எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. என்சிசி போன்ற மாணவர்களை அழைத்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம்.
போக்குவரத்து நிறுத்தம் இல்லாத இடத்துலலாம் வந்து பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டி ஆட்களை ஏற்றி ஏற்றி சொல்கிறாங்க சார். அதனால சில இடத்துல சில விபத்தெல்லாம் ஏற்படுது போக்குவரத்து
அது எந்தெந்த
சென்னை சில்க் பக்கத்துல பிரச்சனையே கிடையாது. இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து எப்போதும் அங்கே ஆள் ஏற்றிட்டு போகிறாங்க. இப்போ டிராஃபிக் ஜாம் ஆகுது. ஏற்கனவே வந்து வண்ணாரப்பேட்டை உள்ளே போகும்போது அப்போ அடிக்கடி ஆக்சிடென்ட் ஆகுது.
அது பாலம் ஏறும்போதும் சார், அவன் செங்கோட்டை பஸ் வந்து அந்த பாலத்துக்கு அந்த பக்கம் வச்சுருக்காங்க. ஆனால் மக்கள் பூரா இங்கே தான் நின்றுருக்காங்க. இங்கே அவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு கஷ்டம்.
அதான் அவங்க நம்ம விழிப்புணர்வு ஏற்படும்.
அதுக்கு ஏதாவது ஒரு ரெகுலேஷன் ஏதாவது.
அங்கே போய் அவங்ககிட்ட சொல்லி ஒரு இடத்துல நிற்கிற மாதிரி நினச்சப்போ நிப்பாட்ட முடியாதுல்ல எல்லா இடத்துலையும். அதெல்லாம் நமக்கு வந்து போர்ட்ஸ்லாம் அறிவிப்பு பலகை வைத்து எப்படி பண்ணணுமோ அதை பண்ணிடலாம்.
சார், திருநெல்வேலி மாவட்டம் வந்து
இந்த செயின் ஸ்நாச்சிங் சார் அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா தொடர்ந்து அப்படி அது முன்னாடி மாதிரி இல்லை இருந்தால் குறைஞ்சிருக்கு, இருந்தால் கூட அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா நடந்துட்டு தான் இருக்குது செயின் ஸ்நாச்சிங்கிறது. பப்ளிக் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கே யோசிக்கிற மாதிரி அதை செயின் ஸ்நாச்சிங் நடக்குங்கிற சம்பவம் கேள்விப்படுதோம் நாங்கள். ஆனால் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகாத நிலை வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. அதற்கு எதுவும் பிக்கெட்டிங்
இப்போ நான் என்னுடைய மொபைல் நம்பரை கொடுத்துறேன், நோட் பண்ணிக்கோங்க. 94442944215786. விக்டிம்ஸ் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து காவல் நிலையத்தை தான் அணுகணும். பீட் கான்ஸ்டபிள்ஸ் இருப்பாங்க, அவங்களும் அணுகலாம். காவல் ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர்ஸ், எஸ்ஐஸ், ஓபி இருக்கும், அங்கே போய் சொல்லலாம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் வந்து இந்த நம்பரை அணுகி சொல்லணும்னா நம்ம நேரடியாக நடவடிக்கை எடுப்போம்.
சைபர் கிரைம் பற்றி ஒரு அவேர்னஸ் இல்லை. ஸ்டேஷன்லேயே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருந்தால் கூட அதுக்குன்னு தனியாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை ஒரு மையமோ ஏற்படுத்தினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ சைபர் கிரைம் கூடிக்கிட்டே வருது. இந்த மாதிரி மக்கள்கிட்ட ஒரு அந்த
தனியாக இருக்குது, சைபர் கிரைம் செல் இருக்குது சார்.
ஆமாம், ஒவ்வொரு மாவட்டந்தோறும் சைபர் கிரைம் செல் இருக்குது. அதுபோல் இப்போ நான் ஏற்கனவே நான் டிஎன்பிஎல்ல தான் பணிபுரிந்திருக்கேன், தமிழ்நாடு போலீஸ் அகாடமியில். அங்கே எல்லாத்தையும் கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுத்துட்டு வரோங்க. ஃப்யூச்சரில் வந்து எல்லாமே அது அவேர்னஸ் உண்டாகிட்டு ஆக்சுவலாக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சைபர் போலீஸ் ஸ்டேஷனே உருவாக்க போகிறாங்க. இன்னும் குறுகிய காலத்தில் வந்துடும். அப்போ அது வந்து ஸ்பெஷல் போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கும்.
தனியார் ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற ஒரு இடத்துல போடுறதா ஒரு ப்ரொபோசல் இருந்தது. இப்போ வந்து அதுக்கு அது அப்படியே ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்புறம் வண்ணார்பேட்டை உள்ள சிட்டிக்குள்ளே வந்து தான் பஸ்ஸஸ் எல்லாம் ஜங்ஷன் போச்சு, ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் வேலை நடக்கிறதுனால வண்ணார்பேட்டை ஆப்பிள் ட்ரீ அந்த அங்கே தான் ஃபுல்லாக full and full evening crowd, full க்ரௌடாக இருக்கும். அந்த ஆம்னி பஸ் ஸ்டாண்டை ஏதாவது கார்பரேஷனோட சேர்ந்து ஏதாவது நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கிறத மக்கள் நீங்கள் இருந்தால் சிட்டிக்குள்ளே வராமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சார் என்ன முயற்சி எடுக்கலாங்கிறத கொஞ்சம் பார்க்கணும்.
ஆமாம், அது அனைத்து துறையிலையும் கன்சல்ட் பண்ணி இப்போ மாவட்ட ஆட்சியர் இருப்பாங்க, அவங்கள்ட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோன்னு சொல்லிட்டு காவல்துறை சார்பாக நாங்கள் அறிவுரை கொடுக்குறோம்.
நன்றி சார்.
சரி சார், thanks sir.
எதுனாலும் உங்கள் கோஆப்ரேஷன்ஸ் வேணும்.
கண்டிப்பாக
எதுனாலும் மெயினாக மக்களுக்கு காவல்துறையுடைய இது இல்லையா,
டிசிஎல்என்
முடிந்த அளவுக்கு நம்ம வந்து
சார் டிசி இல்லாத
மக்கள் பணியில் மாநகர துறை இருக்கும்.
போஸ்டிங் போட்டான் 28.
சார் எந்த இயர்?
டிசி எப்போ சொல்கிறாங்க?
ஃபஸ்ட்டு எந்த இயர் சார்?
போட்டாங்க, ஜாயின் பண்ணுவாங்க.
சார் ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பேட்ச்?